ரைட்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 23ஆம் தேதி.
23 தான்.
23 டாக்டர் மாதிரி மாறுபடும். 23ஆம் தேதி.
ம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு முக்கிய செய்திகளுடன் உங்கள் முன்னிலையில் முருகனும் சின்னாவும்.
சின்னா வந்திருக்கிறோம்.
இன்றைய தலைப்புச் செய்திகள். ரணிலுடைய நகைச்சுவை, எல் போட்டுக்களை நம்பினீர்கள், இன்று என்ன நடந்தது?
ம். ம். எல் போட்டுகள்.
ஓ, தொகுப்பு பேந்து வரும். சரியோ?
ம்.
எங்களுடைய நாட்டில் தொலைபேசி குறுஞ்செய்திகளை தவிர்த்ததால் பணங்கள் மிச்சம் பிடிப்போம்.
ம். உண்மையாவா?
ஓ, மிச்சம் சொல்றோம்.
சு.
ஈஸ்டர் விசாரணைகள் முன்னிய அரசாங்கங்கள் எடுக்கப்பட்ட அறிக்கை தான் இப்போதைய அறிக்கை.
ஆ. சும்மா ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை.
ஓ, பிள்ளையானுடைய கைது பற்றி பின்னர் பார்ப்போம். சிசிடி கமரா மூலம் சாரதிகளுக்கு எதிராக நடவடிக்கை.
ம்.
இன்று 22 கரட் நகை 2,68,000 தாண்டுகிறது.
ம். 24 கரெக்டாக எவ்வளோ தெரியுமே? நேற்று ஏதோ 2,72,000 ஏதோ போனது.
அப்போ நாங்கள் இனி செய்திகளை பார்ப்போம். பார்த்துட்டு நகையை பற்றி நகைக்க வரைக்கும் கதைப்போம்.
ம்.
இப்போ ரணிலை பற்றி கதைப்போம்னு சொன்னால், இந்த ரணில் விக்ரமசிங்க எங்களுக்கு தெரியும். அவரை விசாரணை கலைத்திருந்தார்கள். அவர் வறிய வேலைகள் இருப்பதால் நான் வர முடியாது என்று வேறொரு தேதி கொடுத்தார். இப்போ அடுத்த தேதியையும் அவர் சொல்லியிருக்கிறார்.
வருஷ வேலை.
இப்போ அதுக்கும் எங்களால் வர முடியாது இருக்கிறது.
சட்டத்தரணி வெளிநாடு போடாரு.
சட்டத்தரணி அவர் இல்லை, நான் சட்டத்தரணி இல்லாமல் எப்படி எப்போ வாரது? ஏன் இவர் உதயகம கேட்டால் வரும் போவார் என்னடா?
அதானே அவர்கிட்ட கேட்டுக்கலாமே.
அவர் சட்டம் அவர் நான் வரலான்னு சொல்லியிருக்கிறார். அது இனி என்ன நடக்கும்னு தெரியாது.
ம்.
அப்போ அவர் ஒரு கட்டத்தில் ஒன்று சொல்லியிருக்கிறார். என்னென்னு சொன்னால், சொன்னாராம் படிவா, இந்த அரசாங்கம் இந்த தேர்தலில் வெல்லாது.
ம். ம்.
எது?
ம்.
என்பிபி அரசாங்கம் இந்த உள்ளூராட்சி தேர்தல் எல்லாம் வெல்லாது, அது தோல்வி நிச்சயம், அதுதான் நடக்க போகுது.
ம்.
நீங்கள் இருந்து பாருங்க. உதத்தானப்ப நான் அன்றைக்கு படித்து படித்து சொன்னான், இந்த எல் போட்டுகளுக்கு எல்லாம் போட்டை போடாதீங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்களோ, நீங்கள் போட்டை போட்டீங்கன்னா இன்றைக்கு என்ன நடக்கு? வானத்தை கொண்டு முட்டி மோதி போட்டு நிற்கிது. எல் போட்டுக்கு போட் போட்டால் என்ன நடக்கு? பழக்க ட்ரைனிங்கிறது தானே. எல் போட்டுன்னு தெரியுது உனக்கு என்னண்டு?
ம். ஓ! ஓ!
இப்போ வானத்தை கொண்டு எங்கே முட்டி போட்டு போட்டு நிற்கிறாங்க. இதுதான் நடக்கும்.
ம்.
உதைத்தான் நான் சொன்னால் நீங்கள் கேட்கல. இப்போ வானத்துக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் கொடுக்குறீங்களா? நாட்டை தான் வானமா இன்சூரன்ஸ் விடக்கும் ஒன்றும் இல்லை. எங்கே கொண்டே விட்டுட்டீங்க? இதைத்தான் சொன்னேன். அன்றைக்கு எனக்கு போட்டிருந்தா இந்த அளவுக்கு வேணுமே. நான் அன்றைக்கு எவ்வளோ நிமித்தி வச்சுருந்தேன். அன்றைக்கு நடக்க பண்ணியிருப்பேன். நீங்கள் எல் போட்டுக்கு போட்டீங்க, நாங்கள் ஒன்றும் செய்யலை. எல் போட்டுக்கு போட்டு இவ்வளோ நடந்துட்டேன்னு சொல்லியிருக்கிறேன். சரியோ?
ம்.
அப்போ இவருக்கு இப்போ வார 25ஆம் தேதி நாளாண்டைக்கு என்ன இவர் 9:30 வாக்குமூலம் கொடுக்க அழைக்கப்பட்டுள்ளார்.
ஓ!
சரி, அவர் மாட்டண்டிக்கிற என்ன நடக்க போகணும் அதை பற்றி பேருந்து யோசிப்போமா?
ம்.
அப்போ மற்றது எங்கண்ட குறுஞ்செய்திகளாலே கொஞ்சம் காசு மிச்சம் பிடிக்கப்பட்டது.
ஏ முதல்ல என்ன?
என்னன்னு சொல்லுவோம், வருஷத்துக்கு நத்தாருக்கு தைப்பொங்கலுக்கு எங்கேருந்து வாரது ஜனாதிபதியின் வாரது தெரியுமா?
ம். இந்த வாழ்த்துக்கள் அனுப்புறதா?
நீ பார்க்குற நீ பாலும் நாங்கள் பார்க்குறதே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறே இல்லை.
தெரியும் பாரு. எங்கண்டி ஆக்கள்ற முக்கியமான ஆக்கள் வந்ததே பார்க்குறேன் இல்ல.
பேருந்து ஜனாதிபதி இந்திய பார்ப்போம். ஆனால் இந்த ஜனாதிபதி நீங்கள் நினைக்காதீங்க, சும்மா நெஞ்சு பாருங்க, 9,80,00,000 முடியுதான்.
ஒரு தரம் வாழ்த்து செய்து போடுறதுக்கு.
ஒரு தைப்பொங்கலுக்கு வாழ்த்து போட்டால் 9,80,00,000 முடியுதான். சரியோ? 98 மில்லியன் ரூபா. அப்போ இந்த 98 மில்லியன் ரூபாவும் அனுர அரசு வந்த பிறகு வாழ்த்து போட வேண்டாம் என்று சொல்லி போட்டு விட்டதாலே மிச்சம் பிடிக்கப்பட்டது.
ம்.
இது யார் தெரிவிச்சு என்று சொன்னால் கொட்டாச்சி என்று சொல்ற ஒரு ஆள் இருக்கிறான். சரியோ? ஓ, அவ தான் சொல்லி இருக்கிறான், நான் சொல்லல. தெரியுமோ?
ம்.
அப்போ அவ என்னன்னு சொல்லியிருக்கிறான்டா இதை பற்றி சொல்லியிருக்கிறா, இப்படியெல்லாம் செய்திருக்கு, ஆகையினாலே அரசாங்கத்தை நீங்கள் சும்மா நினைக்காதேங்கோ, நாங்கள் எல்லாம் மிச்சம் பிடிச்சித்தான் இதோட எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறோம், இதை குறைக்கிறோம்.
ம். ம்.
இப்போ சித்திரை வருஷத்துக்கும் போடாவிட்டோம், போடாவிட்டால 98 மில்லியன் மிச்சம் பிடிச்சிருக்கிறோம்.
ம். பாருங்களேன் அப்ப.
ஓ, அவர் இந்த புனப்பேரண்டெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. எங்களுக்கு அந்த கொட்டாச்சின்றது வடிவ அவற்றை பேர் தெரியும், அவர் பெண் தான்.
ம்.
அவ இவனுடைய கட்சியினுடைய ஒரு ஆள், என்ன என்பிபி கட்சியினுடைய அவர் தெரிவிச்சுக்கிறான்றது மட்டும் எங்களுக்கு தெரியுது.
ம்.
யோசிச்சு பாருங்க, நல்லதோ கெட்டதோ. 98 லட்சத்தீடா 9 கோடி 80 லட்சம் எங்கடா அவ்வளோ காசு மட்டும் தீபாவளிக்கு, தைப்பொங்கலுக்கு, சித்திரை வருஷத்துக்கு, நத்தாருக்கு, ஈஸ்டருக்கும் போட்டிருப்பீங்க.
ம்.
போடுறோண்டா போட்டிருந்தா இவ்வளவு.
ஓ! போடுறோம்னா போட்டு இவ்வளோ கோடி.
அப்போ இவ்வளோ எங்கே? அப்போ எல்லாமே எங்கட காசு தான்டாப்பா. நாங்கள் சாமான் வெளியேறுது வெளியேறுதுன்னு இருந்தால் ஏறும் தானே.
இப்படி என்ன இருந்தானே?
இங்கே 9 கோடிக்கு மெசேஜ் அடிச்சு போட்டு இங்கே கூட்டி விட்றான் எல்லாத்தையும். நினைச்சுப்பார். இப்படித்தான் எங்கள் அரசாங்கங்கள் போய் கொண்டிருக்கு. பார்ப்போம் எங்கண்ட ஓ பழைய அரசாங்கம் இப்போ அரசாங்கம் விலை கூட்டுது இல்லையாண்டு இல்லை, என்ன நடக்குது பார்ப்போம்.
பழைய அரசாங்கம். ம்.
பொறுத்திருந்து 6 மாதம் போனாக்கா தான் இந்த இவ்வளோ பொறுமையாக நாங்கள் இருக்கிறோம் இல்லையே. கொஞ்ச நாளைப்பா ஒரு வரியது பாருங்க, அப்புறம் என்ன நடக்குதுன்னு.
ஒரு வருஷத்துக்கு பிறகு பார்ப்போம்.
ஒன்றில் அரசாங்கம் திருந்தோணும் இல்லை நாங்கள் திருந்தோம் இல்லையே.
சரியா? ஓ! இல்லாட்டி 2 பேரும் காலி மொத்தத்துல நிப்போம்.
இல்லாட்டி நாங்கள் அங்கே நிற்போம், காலை முதல்ல நிற்போம். மற்றது இந்த ஈஸ்டர் விசாரணை எல்லாம் நாங்கள் இந்த அரசாங்கத்தெல்லாம் நடக்கு, இந்த அரசாங்கத்தால் நடக்கு இல்லை. சரி, அறிக்கைகள் எல்லாம் முன்னிய அரசாங்கத்தாலே எடுக்கப்பட்டது.
ம்.
எடுக்கப்பட்ட அறிக்கையெல்லாம் சரி முன்னிய அரசாங்கத்தாலே, ஆனால் அதை நாங்கள் செய்ய இல்லை.
ம். ஆக்ஷன் இல்ல.
அது அறிக்கை இருக்கு, அறிக்கை இருக்கு, நாங்கள் செய்வோம் செய்வோம் என்று சொல்லி கொண்டிருந்து காலத்தை கடத்தி கடத்தி ஆட்சிகளை மாறிக்கொண்டிருந்த ஒழிய கடைசியில வந்து சிக்கினதான் விலங்கவனால சிக்கிது.
ஆக்ஷன் எடுக்கு.
சிக்கினாதான் என்ன உயிர் ஒன்று தடக்கப்படுது. எடு என்ன அதே நம்ம உங்க வச்சு கிடக்கு இங்கே வை இன் அவுட் இருக்கும் தானே மேசை வழியா, இன்னும் கிடக்குற அவுட்டு கிடக்கு, என்ன அவுட்டு கிடக்குற இன்னும் கிடக்கு, தூக்கி சேர ரெண்டு வச்சாச்சு.
வச்சாச்சு. வச்சு திறந்து பார்த்தாச்சு.
வச்சால் அதை பார்த்து திறந்து பார்த்தா தட்ட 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 தட்டுப்பட்டோண்டே இருக்கு. 80 பக்கம் புத்தகம் வாசிக்கவே பஞ்சு, 4 பக்கம் வாசிக்க நித்திர, நாங்கள் சாமம்.
67,000 பேப்பர்.
அப்போ எத்தனை பக்கம்? 66,000 பக்கம் இருக்குமாமடா. அப்போ முழுக்க எண்ணினா 67,000 கிட்ட வருதான் பக்கம்.
வாட்ச் வாட்ச் முடிச்சு நீங்க உடனே
என்னண்டு வாசிச்சு முடியும்? வாசிக்கணும், ஒவ்வொரு வரியா வாசிக்கணும், மாறுபட்டா பிழைச்சி போடும். இப்போ இந்த பிளந்தவ பிளந்தவாக்கி விட்டீங்கன்னா பிளந்த விட்டு பிளந்த கொண்டு ஓடுவீர்கள் நீங்கள், எவ்வளோ பிரச்சனையாக போகும்.
பிரச்சனையா போடும்.
அப்போ யோசிக்கத்தானே போகணும். அப்போ நானும் யோசிச்சேன், நானும் அன்றதோட பேசினான்,
இவர் அரம்பரமா யோசிக்கிறேன். என்ன ஒன்று ஆக்ஷன் எடுக்கிறாங்க, ஆக்ஷன்ல எடுக்கிறாங்க.
என்ன ஒன்று செய்கிறாங்களே, என்ன சிலுவா போய் கொண்டு இருக்கிறேன், இதை என்ன செய்கிறேன் உங்க 67,000 எங்கடா வாசி 6 மாதத்தில் துவங்கினாலே வாசிக்க முடியாது. அப்போ இதெல்லாம் உடன் நடக்குமோ?
யதார்த்தத்தை புரிஞ்சு கொள்ளணும்.
டவுட்டா உடனே நடக்கிறன்றது இந்த இதை புரிஞ்சவன்டா, இது நடக்காது சந்தேகம்தான்.
ம்.
ஆனால் ஈஸி இல்லை, நடக்கும், ஆனால் நடக்காது இந்த மாதிரி. ஆனால் நடக்கும் இல்லையே, செய்வோம்.
ம்.
அதெல்லாம் இப்போ ஒரு ஆளை பிடிச்சாச்சு. ஒரு ஆள்லேருந்து பிள்ளையான பிடிச்ச புறகாம் அவர் சொன்னதில் 2 பேரை பிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னு தெரியும் எனக்கு.
சும்மா புடிச்சுட்டாங்க.
அவருக்கு அவர்கிட்ட சொல்லின்படி, அவர்கிட்ட தகவலின்படி யாரும் 2 பேர் பிடிபட்டுக்கிறாமா. அந்த 2 பேரும் யாருன்னு என்ன கேட்கக்கூடாது, எனக்கும் தெரியாது. அப்படி ஒரு நானும் அங்கேயும் வாட்ச மாதிரி வாட்சி போட்டு வந்துட்டேன்.
எனக்கும் தெரியாது. எனக்கும் தெரியாது.
ஓ தெரியாது. ஆனால் அப்போ அவர் என்னத்தை சொன்ன, மற்றது இவரை பிடிச்சது இன்னும் என்னத்துக்குன்னு தெரியாம கிடக்கு தானே.
ஆ, அது சரி.
யாரு புள்ளியானை பிடிச்சது பேராசிரியரை கொண்டு போனோக்கோ அல்லது ஒரு குரூப் சொல்லு அது பேராசிரியரை கொண்டு போனோம், ஒரு ஈஸ்டருக்கு கொண்டு வச்சேன்.
பிள்ளையா? 2 ஒரு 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 குரூப் சொல்லுது. ஈஸ்டர்.
அந்த மனுஷனுக்கு தனக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்குது உள்ளுக்கு. பாவம் 90 நாள் என்னென்னு இருந்து முடிய போதோ தெரியாது. இப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. அவர் ஒரு கதையும் விடலாதாகும் என்னடா உள்ளுக்கு இருந்து என்ன கதைக்க விடாங்க ஆகுமே
ம். வந்தா யார்ட்ட கதைக்கிறது? மீடியாவா இருக்கு உள்ளுக்குள்ள.
மீடியா இல்லையா யார்கிட்டையும் சொல்லி விட்டான்னு சொல்ல ஆடாங்களா என்ன, அதுவும் ஒரு பிரச்சனை. அந்த ஜெயிலன்ற கெட்ட சாமான்
பார்க்க விட மாட்டேன்னு சொன்னா பார்க்க போயிடலாம் ஒருத்தரும்.
அதுக்கு போனால் அந்த தத்துவம் எல்லாம் பிறக்குமாம் என்ன.
ஓ! தண்டவாளி வந்துரும்.
நல்ல ஜூஸ் எங்கண்ட இவர் டாக்டர் இருக்கிறாரோ.
தெரியும் உண்மையா தான் சீரியஸா அது.
ஓ டாக்டர் போய் புத்தகம் எழுதுனாரு தெரியுமா அது?
ம், பார்த்தீங்களா? அங்க போய் நீங்க ஒரு இடத்துல இந்த ஒரு இடத்துல அங்க ஒன்றுமில்ல தானே. வெளி உலகமே நீங்கள் பார்க்க மாட்டீங்க.
ஒன்றும் இல்லை, ஒரு ஒன்றும் தெரியும். அப்போ என்ன மண்டையை அப்பான்னு நாங்கள் தீட்டுவோம் அநியாயமா.
அப்ப யோசிப்போம்.
அதுக்கு போனால் நல்ல என்னடா மொக்கு மூளையாக கிடக்கிறதெல்லாம் கொஞ்சம் தெளிஞ்சு என்ன.
ஆ.
நாங்களும் போனால் கவிஞரா இல்லாமோ.
நான் போயிட்டு தானே வந்தேன். நான் கவிஞராக இல்ல.
நீ அங்கே போய் நீ அங்கே
என்ன செய்ய அங்க போயிருந்தவனுக்கு திருடி விட்டுருந்தது.
அங்கே இருக்கிறாங்கள திட்டி வந்து அங்கே போய் பில்டப் போட்டு வந்து வெடி தானே. அங்கே போய் இருந்தவனுக்கு கதைச்சிருப்பேன், நான் தான் ஜெயில கட்டினான்னு சொல்லியிருப்பேன்.
கட்டின நம்பியிருப்பாங்க.
அப்போ அவங்கள என்ன நம்பியிருப்பாங்க, நீ சிரிச்சு கொண்டு இருந்திருப்பேன்.
ம்.
சரி, அது போட்டு. அடுத்தது எங்களோட சிசிடிவி கேமரா மூலம் 4080 சாரியர்களுக்கு எதிராக இப்போ ஒரு மாதம் இப்போ போட்ட இப்போ கிட்ட நான் போட்டவேன்.
ஆ.
நீங்கள் இந்த இப்போ போட்ட சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. என்னத்தை இந்த அங்கே கமரா தான் இருக்கும். உங்களுக்கு ஒன்றும் தெரியா, போலீஸு நிற்காது. ரவிக்கண்டு வெள்ளை பட்டியோட நிற்கணும் தானே காணையிலேன்னு போட்டு போகிற ஒன்றுமே இருக்காது. அங்கே பளிச்சு பளிச்சென்று எடுத்து போட்டு நிற்கும். அது மின்னவும் மாட்டுது, உங்களுக்கு தெரியாது. அது வீடியோ எடுத்துக்கொண்டே இருக்கும், நீங்கள் போய்கொண்டே இருப்பீர்கள்.
ம், ம்.
இந்த இஞ்சி எங்கண்டையாக்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறீங்களோ வெளிநாட்டில் இது அதை இங்கே கொண்டு வந்தாச்சு.
வெளிநாடுல இருக்கு. வெளிநாடுல இருக்கிறாங்க. அப்படித்தானே இந்த சிஸ்டம்.
இப்போ கொழும்புல முக்கிய பகுதிகளில் கொண்டு வந்திருக்கு.
ம்.
எங்களுக்கு அது தெரியானே. அப்போ போய் கொண்டு இருக்கிறாங்க. அது சிவப்பு லைட் பத்துனா என்ன, பச்சை லைட் பத்துனா ஏன் பத்துது, எதுக்கு பத்துது? இந்த ஒரேஞ்சு பல்பு ரோஸு அந்த ஊதாவோ என்னடா அது முதல் அது பத்துறது செம்மஞ்சள், அது ஏன் பத்துன்னு எங்களுக்கு தெரியாது.
செம்மஞ்சள்.
அது பத்து எடுத்துக்கொண்டு போகிறோம். அது உண்மையிலே என்னென்னா இன்ஜினோட ஓ பண்ணியிருந்தால் சுவிட்சில் போட்டுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கோ என்று உங்களை ஆயத்தமாக்குறதுக்கு தான் அது.
ஆயத்தமாங்க. அலர்ட்.
அது போட்டோன்னே போகிறது எங்களை ஆக்கள். அங்காலே அங்கே விழுந்திருக்காது அவனுக்கு. அப்போ அவனுக்கு 3 4 இருக்கும். அப்போ அவன் 4 இருக்கு பச்சைன்னு முடியலை மட்டும் அவன் வருவான். அவன் இது வரை இடி வெட்டி விட்டு என்னோட ரகம் என்ன பேருந்து இவன் அடிச்சு போட்டான்.
நடிச்சிருந்த சந்தியில.
நான் சரியா தானே வந்தேன், ரோஜ் விழுந்துட்டு நான் வந்தேன், செம்மஞ்சள் விழுந்து வந்தேன் சொன்னால் சரியே மொக்குத்தனமாக போ.
பிள்ளை தானே.
பேருந்து அதுக்கு செகண்ட் 3 கிடக்கு, அதுக்குள்ள ஏதோ அவசரம் 3 தான் கிடக்கும். சிவப்பு 3 2 1 விளக்கு கிடையில இழுத்தோண்டு போகிற பொம்பளை பொடிகள் போகுதுடா பாண்டைக்கு பார்க்குறேன்.
பழிக்கிறது.
ஒரு புள்ளி ஏற்றி கொண்டு வருது. அந்த ஆரிய உல சந்தையில் நிற்கிறது நஞ்சம் நிற்கிற பின்னுக்கு குழந்தைடாப்பா, பச்சை குழந்தை ஒன்று இருக்குது.
ஆ.
ஒரு ஒரு 8 வயது இருக்கு நினைக்கிறேன்.
அத எழுதணும்.
அதை விட 4 கிடாக்கு இன்னும் அப்படி பூராப்பா அதுக்குள்ளால தச்சு அங்கேருந்து வேகமாக ஒருத்தன் தனக்கு முடிய போது சோப்பு போத போன்னு வந்தான்டா.
ம்.
அப்படி ஒரு அர்ஜென்ட் நடந்து தெரியுமா உனக்கு கொஞ்சம் யாழ்ப்பாணம்?
என்ன நிலைமை? ஓ! என்ன நிலைமை அப்ப?
ஓ தயவு செய்து யோசிச்சு கொடுங்க. யாழ்ப்பாணத்தை எவ்வளோ கமரா பூட்டினாலும் உங்களுக்கு சொல்லாமல் பூட்டிக்கிட்டு விட்டானோ வீட்டை கடிதம் வரைக்கும் தெரியும்.
அது சரி.
இல்லை அது இங்கே 1 2 இல்லைன்னா முழு பேரும் போகும்.
இவ்வளோ ஃபைனல்.
முழு பேரும் அங்கே போய் நிற்க எல்லாரும் ரெட் லைட் பார்க்க வந்தாக்கலன்னு சொல்லுவாங்க. வெள்ளை கூடை என்னென்னு தெரியும் எங்களுக்கு, சிவத்த கோடு தெரியும். இப்போ வெள்ளையை மடிச்சிருக்கு, மஞ்சள் மடிச்சிருக்கு. அது ஏன்னு தெரியும். ஆனால் மாடு ஆடெல்லாம் பார்த்து போகுது இப்போ மஞ்சள் கோட்டால் அதோடு போகுது பாவம்.
ம்.
அதோடு கொஞ்சம் விளங்கி மனுஷருக்கு ஏன் போகுதுன்னு தெரியல.
மனுஷருக்கு கஷ்டமா இருக்கு.
இப்போ செம்மஞ்சள் போல் அந்த சிவப்பு லைட்டோடு பச்சையில பார்த்து தயவு செய்து அந்த அதுக்குள்ளே போய் நீங்கள் அங்கே ஒரு உயிரையும் கைப்பிடிக்க பிடிக்கிறே இல்லை போகிறே இல்லை.
ம். ஒண்ணும் செய்ய போறதில்ல.
அங்கே உயிரை பிடிக்க போய் உங்களோட உயிர் இல்லை ஓடும். அதுக்கு பின்னுக்கு 2 வவ்வால் மெத்திக்கொண்டு போகிறது அது சின்ன குட்டிகளை பாவங்க அதுபோல் என்ன கண்டது.
ம். சின்ன பிள்ளைகள.
அப்போ கவனமாக இருக்கும்.
ம்.
மற்றது நகையின் விலை இப்போ எங்கள்ட இது குறைஞ்சிட்டு வீழ்ச்சி என்ன டொலர்ன்ற இது பெறுமதி வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு.
ம். அக்ஷய பெறுமதி பெறுமதி கூடி ரூபாயின் பெறுமதி வீழ்ச்சி.
அப்போ வீழ்ச்சி எங்கள்ட பெறுமதி வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு.
ம்.
வீழ்ச்சி அடைஞ்சாலே எங்கள்ட இங்கே பெறுமதி அங்கத்த காசு பெறுமதி என்ன இது கூடுது. கூட இந்த காசு கூட கொஞ்சம் பேர் வச்சிருப்பாங்க, புலம்பெயராக்களும் கொஞ்சம் கூட வச்சிருப்பாங்க. அவங்க இப்போ காசு அனுப்பி மிச்சம் முதலீடு செய்யாமல் நகைகளை வாங்குறாங்களாம். இப்போ நகைகள் வாங்குறாக்கள்ன்ற தொகை அதிகரிச்சு கொண்டு போகுது.
வேண்டாங்களா? ஆ.
நகைகளை வாங்கி சேமிப்பில் வைக்கிறாங்க. அது கள்ளட்டை கொடுக்குற கொடுக்காத அதெல்லாம் பேந்து கதைப்போம். இப்போ இதுதான் நடக்குது. என்னடா நகையை வாங்கி லொக்கரில் வைக்கிறாங்க தானே கொண்டு.
ம்.
லொக்கரில் வச்சு விடலாம் என்னடா. அப்போ கொமர்ஷியல் பேங்க்லையும் கிடக்கு, எல்லா பேங்க்லையும் கிடக்கு தானே.
அப்ப நகைக்கான கேள்வி கூடிட்டுது.
நகைக்கான கேள்வி கூட நாங்கள் நுகர்வோர் கூட என்னையும் விலையை கூட்டி விடுவோம்.
கூடி விலை கூடி விலை கூடும்.
நாங்கள் நைஸாக எங்களுக்கு அதான் தெரியும். ஓஹோ கொஞ்சம் போய் கூட அடிச்சு விடுவோம் நகைன்னு கூட்டி விட்டுருவோம். கூட்டி விட்டா அதால இப்போ 22 இது கொழும்பின் விலையா 2,68,000 விலை உயர்வு வந்திருக்கு. அப்போ டொலர் மதிப்பு என்ன செய்யுது?
ம்.
இதெல்லாம் பிரச்சனை. எங்கள்ட ரூபா வீழ்ச்சி அடைய தங்கத்தை வாங்கி சேமிப்பதாலே இப்போ காணி வாங்குறாக்கள் எல்லாம் குறைஞ்சி இப்போ தங்கத்தை வாங்கி சேமிக்கிறது. தங்கம் கரைச்சி இல்லை தான். காணியை வாங்கி இது வழியே அதுக்கு குப்பையை போட்டு இதுக்கு அதுக்கு குப்பை போடுறான், இதுக்கு வேதியடை இதுக்கு டெங்கு வருதான்னு சொல்கிறோம் விட
ம். பராமரிப்பு செலவு கூட.
இதை வந்து இதை லொக்கரில் போட்டு விட்டா அது வந்து அங்கே குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. நகை தங்கம் காணி குறையிறதுக்கு வாய்ப்பில்லை இலங்கையில்.
தங்கம்.
ஆகையினால நீங்கள் வாங்கி வைக்கிறாங்க காசு உள்ள நீங்கள் வாங்கி நகையெல்லாம் லொக்கருக்குள்ள லொக்கருக்கா எங்கே வீட்டை வச்சுட்டாதீங்க வந்து. அதுக்கே மீது போட்டோ கொண்டு வந்து காட்டுவாங்களும் செய்து இங்கே நேற்று போட்ட நீங்களும் இங்கே காணையில் கல்யாணம் வீடியோ எடுக்கிறது, வீடியோ எடுத்து போட்டு போகிறது ஐயா எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை.
ம்.
அப்போ இது ஆச்சு ஆதாரம்.
அப்படி அப்படி.
அப்போ ஆதாரம் ஓ இது இந்த அப்போ அதை எடுத்து கொண்டு கொடுக்கும். அப்போ மற்றது இல்லை ஐயா அடை என்ன நேற்று கிட்ட போட்டு விடாங்க அடை எடு இதுதான் நடக்கும்.
ஆ.
அப்போ கவனமாக இருங்க, லொக்கர் உள்ள வைங்க. சரி பாவங்கள் அவங்களும் நான் அவங்க பாவம் தானே, அவங்களும் ஏதோ என்ன அவங்கள்ட்ட தொழில் அது, எங்கள்கிட்ட தொழில் என்ன ஏதோ நாங்கள் கொஞ்சம் கவனமாக அடக்கமாக இருக்கணும் இல்லையே.
அவங்களுக்கு அதானே தொழிலு. ம்.
நாங்கள் மினிக்கி கொண்டு போய் அங்கே நல்லூரில் நடுவே சொல்கிறது நகையில போட்டுட்டாங்க எங்கள் திருவிழா கண்டு பேந்து அள்ளி கட்டி கொண்டு போடுறது போய் என்ன பேந்து நகையில போட்டுட்டு இந்த சீலை இருக்குல்லோ சீலை எப்படி மூடி கட்டி கொண்டு பேந்து என்ன அதை போட்டு கொண்டு போ பேந்து என்ன அதை மூடி கட்டி கொண்டு போறீங்க இது
திரு மூடி பேசாம ஆசையா இருக்குமெண்டா, வடிவா நல்ல ஆங்கிள் எல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு Facebookல போட்டு விடுங்க. எல்லாரும் பார்க்கட்டும்.
பேசுகிற போட்டுருங்க வருவாங்க.
எல்லாரும்
இது அது வேற. பொம்பளையல் சரி பாவங்கள் பொம்பளைய போட்டு கொண்டு போய் கட்டிக்கணுண்டால் இந்த போகிற ஆம்பளைகள் இருக்கல்லோ பாவம் முருகனையும் கும்பிடலாத பிராக்கும் பார்க்கலாது நகையத்தான் பார்த்து நிற்கிறான்.
பாவம்.
யார் கை வைக்கிறான் அவனை பிடிப்பவன். இது தேவையே. உங்களுடைய ஆம்பளைகளை நிம்மதியில் ஆக்காதீங்க தயவு செய்து.
சுதந்திரம் இல்லாமல்
அவங்களுக்கு சுதந்திரம் இல்லை, ஒன்றும் இல்லை. போனால் அவங்களும் உங்களுடைய அன்பா நாலு ஐஸ்கிரீம் கடைக்கு போய் வாங்கி தருவாங்க. வீட்டை போகும் வீட்டை போகும் அவன் அரியணை பிடிக்கிறான்டா என்னத்துக்கு? இப்போ இந்த தலை மண்டை புழைக்கிறப்ப வீட்டை வாண்டு இது கழுத்தையில பார்த்தோம். முருகனை பார்க்குறோமோ இல்லையோ மனுஷன் கழுத்தையே பார்த்தோம் பின்னுக்கு. இதுதான் எங்கண்ட நிலைமை.
இல்லாம
ஆகையினால கொஞ்சம் உணர்ந்து நடவும் கொண்டு கூறிக்கொண்டு இந்த முக்கிய செய்திகளிடமிருந்து நாங்கள் விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய முருகனும்.
விடைபெறுவோம் என்ன? சின்னா போயிட்டு வாரோம்.
நன்றி.
சந்திப்போம் பிறகு.